வணக்கம் ஆன்மீக அன்பு நெஞ்சங்களுக்கு உங்கள் ஜோதிடர் சங்கர சுப்பிரமணிய ஐயர் விழுப்புரத்திலிருந்து. இப்பொழுது நாம் பார்க்க போவது கார்த்திகை மாதத்தின் ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த கார்த்திகை மாதம் நமக்கு எப்படி உருவானது, இந்த மாதத்தின் விசேஷங்கள் என்னென்ன அப்படின்றத ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம். கார்த்திகை மாதம் அப்படின்றது காந்தல் பூக்கள் இந்த மாதத்தில் அதிகம் பூக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் விளங்கும். இந்த காந்தல் பூக்கள் அப்படின்றது சிவபெருமானுக்கும் முருகருக்கும் மிகவும் உகந்தமான ஒரு பூவாக இருக்கும். இந்த மாதத்தில் அந்த காந்தல் பூக்களை வாங்கி நம்ம சிவபெருமானுக்கும் முருகருக்கும் நம்ம பூஜித்து வரும்போது நம்மளுடைய சகல தோஷங்களும் விலகி சகல செல்வங்களும் அடையும் ஒரு வாய்ப்பாக இந்த மாதத்தில் அமையும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டோம் அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதத்தில் கார்மேகங்கள் அதிகம் சூழ்ந்து கொஞ்சம் இருள் நிறைந்த மாதமாகவே இருக்கக்கூடிய ஒரு மாதம் ஆனதுனால வீட்டில் வந்து எப்போவுமே விளக்குகள் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில். அதனாலவே இந்த தீபத் திருநாளும் இந்த மாதத்திலே நமக்கு வருது. இந்த தீபத் திருநாள் அப்படின்னு சொல்லும்போது சிவன் அக்னி ஸ்வரூபமாக மாறி பிரம்மாவுக்கும் விஷ்ணுவிற்கும் அடிமுடி காண காண்பதற்கு ஒரு வாய்ப்பளித்த ஒரு மாதமாக இந்த மாதம் திகழுது. அந்த அக்னி ஸ்வரூபமாக அவர் மாறின ஒரு காரணத்தினால தான் இந்த கார்த்திகை தீபம் அப்படின்றது நம்ம இன்னும் நடைமுறையில் நம்ம இந்த நாட்களிலும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். திருவண்ணாமலையில் இது ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சியாகவே எப்போவுமே நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போவும் பல லட்சக்கணக்கான மக்கள் கூடி வழிபடுகின்ற ஒரு நாளாக இந்த கார்த்திகை தீப திருநாள் இங்கே அமைந்திருக்கு. கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லும்போது தீபங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே விளக்கேற்ற வேண்டும் அப்படின்றது தான் ஐதீகம். கரெக்டாக முதல்லலாம் பார்த்தோம்னா ஒரு அஞ்சு ஐம்பதுலேருந்து ஆறு மணிக்குள்ளே கார்த்திகை மாதத்தில் திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றிடுவாங்க மலையில். அந்த நேரத்தை வச்சு தான் நம்ம பொதுவாக வீட்டில் விளக்குகள் ஏற்றுவோம். எத்தனை விளக்கு சார் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வாசலில் எப்பொழுதும் அகண்ட விளக்குன்னு சொல்லுவோம். கொஞ்சம் அகல் விளக்கே கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். அந்த அகண்ட விளக்கில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்து அதை சுற்றி ஒரு எட்டு சிறிய அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றணும். இப்போ நிறையா பேர் பார்த்தோம் அப்படின்னா குத்து விளக்கு கொண்டு வந்து ரோட்டில் வச்சு ஏற்றிட்டு இருக்காங்க. குத்து விளக்கு பொறுத்த வரைக்கும் பூஜைகளுக்காக நம்மளுடைய வீட்டு அறையில் ஏற்றுறதுன்றது வேற, எப்பவுமே சாமி படத்துக்கிட்ட ஏற்றி வைக்கிறதுன்றது வேற. ஏதாவது ஹோமங்கள் பண்ணுறோம் அப்படின்னா வீட்டில் ஹாலில் வச்சு ஹோமம் பண்ணும்போது அந்த ஹோமத்துக்காக குத்து விளக்கு ஏற்றி வைப்பாங்க. அதை கொண்டு வந்து நடுரோட்டில் வச்சு விளக்கு ஏற்றக்கூடாது. வாசலில் ஏற்ற வேண்டிய விளக்கு அப்படின்னா அகண்ட விளக்கும் அதை சுற்றி அகல் விளக்கும் ஒரு ஒன்பது விளக்குகள், வாசப்படியில் ரெண்டு விளக்கு, அதே மாதிரி சமையல் கட்டு, மாடிப்படி அங்கெல்லாம் ஒரு ரெண்டு ரெண்டு விளக்கு. பொதுவாக பதினோரு தீபம், அப்படி இல்லைன்னா இருபத்தி ஒரு தீபங்கள் அந்த மாதிரி ஏற்றுறது ரொம்ப சிறப்பு தரும். பரணி தீபமும் கார்த்திகை தீபத்துக்கு முதல் நாள் பரணி தீபம் ஏற்றப்பட்டு பின்பு மறுநாள் கார்த்திகை தீபம் ஏற்றப்படும். இது ஒரு பக்கம் முடிய, பார்வதிக்கு பார்வதி தேவிக்கு சிவபெருமான் தனது இடது பக்கமாக ஒரு பாகம் தேவிக்கு என்று அருளிய மாதமாகவும் இந்த மாதம் இந்த மாதம்தான் விளங்குது. அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளித்த மாதமும் இந்த கார்த்திகை மாதம்தான். அடுத்தது பார்த்தோம்னா ஜோதி ஸ்வரூபமான சிவனுக்கும் மற்றும் மகாவிஷ்ணு மோகினியாக அவதரித்து இவர்கள் இரண்டு பேருக்கும் உருவான மகனாக சபரிமலை ஐயப்பன் தோற்றுவித்த அவருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு மாதமாகவும், பக்தர்கள் அதிகம் மாலையிட்டு இந்த கார்த்திகை மாதம் தொடக்கத்தில் நிறையா மாலையிட்டு அவருக்காக வேண்டி அவங்க விரதம் இருந்து ஒரு மண்டலம் விரதம் இருந்து ஐயப்பனை தரிசித்து நெய்யபிஷேகம் செய்து வழிபட்டு வருவதும் இந்த மாதத்தில் தான் தொடங்கும். இந்த கார்த்திகை மாதத்தின் சிறப்பான இந்த கார்த்திகை மாதத்தில் இனி வரும் நாட்களில் நம்ம பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் யார் யாருக்கு நல்லா இருக்கு, யார் யார் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி இனி வரும் வீடியோக்களில் பார்ப்போம். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாகவே அமையக்கூடிய மாதம் இந்த கார்த்திகை மாதம். கணிசமான பணவரவு இருந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த மாதம் கணிசமான பணவரவு இருந்துக்கிட்டே இருக்கும். எதிர்பார்த்தபடி எல்லா விஷயங்களையும் நல்லபடியாகவே செஞ்சு முடிப்பீங்க. எந்த ஒரு காரிய தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை ஒரு தூசாக தட்டி நீங்கள் அதிலிருந்து வெளியே வந்துடுவீங்க. அந்த காரியத்தை நல்லபடியாக முடிச்சுட்டு வெளில வருவீங்க. பணி சுமை கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்க. பணி சுமை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனாலும் அதை நல்லபடியாக முடித்து மேலிடத்துல நல்ல பேரும் புகழும் பெற்று விளங்குவீங்க. சமூகத்தில் ஒரு அந்தஸ்து கிடைக்கும், நல்ல ஒரு கௌரவம் கிடைக்கும். உங்களை பார்த்து ஏளனமாக பேசினவங்க கூட உங்களை பார்த்து வியக்கும் ஒரு நிலைக்கு நீங்கள் நல்லபடியாக உயர்ந்து வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையுங்க. பணி சுமை என்னதான் கூடினாலும் அதற்குண்டான வருமானம் ஒரு அளவுக்கு உங்களுக்கு திருப்தியான மனநிலையை கொடுக்கும். போராட்ட குணம் அதிகமாக இருக்குங்க இந்த தடவை உங்களுக்கு. இந்த மாதத்தில் எதுவாக இருந்தாலும் வாங்கடா போராடி பார்ப்போம், எப்படி இருந்தாலும் வெற்றி எனக்கு தான் அப்படின்ற ஒரு தைரியத்தன்மையும் போராட்ட குணமும் இந்த மாதம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து சாதுர் சாதுரியமான உங்களுடைய பேச்சால் அதிலிருந்து எல்லாரையும் இணக்கமாக்கி நீங்களும் அவங்க கூட சந்தோஷமாக இருப்பீங்க. அந்த ஒரு காரணத்தினாலேயே குடும்பத்தில் ஒரு நல்ல மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையும் அதிலிருந்து எப்படி விடுபடணும் அப்படின்ற ஒரு சாதுரிய மனப்பான்மை, எதை எப்படி செஞ்சால் நம்ம எந்த இடத்துல இருந்து வெளில வரலாம் அப்படின்ற தாட் உங்களுக்கு நிறையாவே இருக்கும். அந்த தாட்டில் யூஸ் பண்ணி நீங்கள் எல்லா பிரச்சனையிலிருந்தும் ஈஸியாக கடந்து வந்துடுவீங்க. உங்களுக்கு எதிரிகளாக வந்து நிற்பவர்களை கூட நீங்கள் நண்பர்களாக மாற்றிக்கொள்ளும் ஒரு திறன் படைத்தவர்கள் தான் இந்த மிதுன ராசிக்காரர்கள். பணியிடத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும், பணி சுமை இருந்தாலும் நல்லபடியாக அதை முடிச்சு கொடுத்து ஒரு நல்ல பேரும் புகழோடவும் நீங்கள் இருக்கிறதுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும், புதிய தொழில் தொடங்குவதில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. இருக்கிற தொழிலையே பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அதில் ஒரு நல்ல பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நல்லபடியாகவே இருக்கும். எதிர்பார்த்தபடி பல மாற்றங்கள், நீங்கள் எதிர்பார்க்காத பல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு அதனால் பல நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமையும். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. உறவினர்களுடன் ஒரு சில விஷயங்களில் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் உங்களுக்கு கஷ்டம் வரும்போது நீங்கள் துவண்டு போகும் ஒரு நிலையில் இருக்கும்போது கூட உங்களுக்கு கை கொடுத்து உதவக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் இருக்கும். உங்களுக்கு உறுதுணையாகவே இருப்பாங்க. எப்பவும் போல உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு எப்பவும் உறுதுணையாகவே இருப்பாங்க. உங்களுடைய நட்பு வட்டாரங்கள் சிறிய வட்டாரங்களாக இருந்தாலும் அவர்களை கட்டி காத்து பேணி கொண்டு செல்வது நீங்களாகவும் இருப்பீங்க. உங்களுக்கும் அவர்கள் ஒரு பக்க பலமாகவே இருந்து கொண்டிருப்பார்கள். எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தது சார் அப்படின்னு மன கஷ்டம் பட்டுக்கிட்டு இருக்கிற நீங்கள் அந்த கவலைகள்லாம் ஓரளவுக்கு நீங்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு இருக்கும். பல விஷயங்கள்லாம் நான் எடுத்து பார்த்தேன், முயற்சி எடுத்து பார்த்தேன், என்னால் இந்த விஷயத்தை மட்டும் செய்யவே முடியல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு சில காரிய தடைகள் இந்த மாதம் அந்த தடைகள்லாம் விலகி அந்த காரியங்களை நல்லபடியாக செய்து முடிப்பீங்க. அதில் வெற்றியும் பெற்று ஒரு நல்ல ஒரு பலனையும் பார்ப்பீங்க. வீண் பேச்சு வாக்கு, வீண் வாக்குவாதம் இது எல்லாத்தையும் விட்டுட்டு அமைதியான போக்கில் டீல் பண்ணுங்க. உங்கள் கூட எல்லாருமே கூட இருப்பாங்க. உறவினர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அனைவரையும் ஒத்துழைச்சு போகக்கூடிய ஒரு மனப்பான்மை உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய கோபம் உங்களை அதிலிருந்து வெளியே கொண்டு வரக்கூடிய ஒரு தன்மையை செய்துவிடும். அதனால் அந்த கோபத்தையும் சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு அமைதியான ஒரு வாழ்க்கையில் நீங்கள் எல்லாரையும் அனுசரித்து இந்த மாதம் சந்தோஷமான ஒரு மாதமாக அமைந்திருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.